ஹாய் நண்பர்களே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருச்சி மாவட்டத்துல மணப்பாறை அங்கிருந்து தெலுங்குப்பட்டிக்கும் நடுவுல ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவுல தாங்க வீரப்பூருங்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கச்சை வரிஞ்சி கட்டி எங்க சாமி முனியப்பா காவி.
இந்த கோயிலுடைய வரலாறு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அன்னமார் பொன்னர் சங்கர் அவங்களுடைய இருவருக்கும் பிறந்த தங்கா என்ற தங்கை, ஒரு தங்கை இருந்ததாகவும் அவங்களுடைய தாத்தாக்கள் அவங்களும் தாங்க இந்த கதையை தொடங்குகிறது.
இந்த கருப்பம் பாசத்தை நீ அளந்து பார்க்காத.
இடமே பாத்தீங்கன்னா முன்னொரு காலத்துல போர் புரிந்த இரத்த கரை வடிந்த படுகளமாக திகழ்ந்ததாக வரலாறுகள் கூறப்படுகின்றன. இங்க நடந்த போர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு சமுதாயத்திற்கும் நடந்த ஒரு போராதாங்க இங்க திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து திருவிழா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதங்கள்ல கொண்டாடப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா மாசி மாசம் 10ஆம் நாள் தாங்க இங்க பண்டிகையே ஸ்டார்ட் ஆகுது. கொடியே அங்க அப்பதாங்க ஏத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 10ஆம் நாள்ல 8ஆம் நாள் தான் இந்த கோயிலே பயங்கரமாக இங்க சூப்பரா இருக்குங்க. இந்த கோயில் வந்து அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற எட்டுப்பட்டி மக்கள் இல்லாம இந்தியாவுல தமிழ்நாட்டுல எங்க இருந்துங்க இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப புகழ் வாய்ந்த கோயில் மட்டும் இல்லைங்க. நீங்க நினைச்ச காரியம் நடக்கணும், அப்படி நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கோயிலுடைய நீங்க மண்ணை மட்டும் மிதிச்சீங்கன்னா எப்படியாப்பட்ட தீராத பிரச்சனையும் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு தலம் தாங்க இந்த கோயில்.
கடம்பொருளும் காட்டாரை மிஞ்சிடும் உன் வேகம்.
இந்த சாமி சாதாரண சாமி இல்லைங்க. நம்ம குலத்தை காக்க வந்த பொன்னர் சங்கர். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் துளி துளியாக போகக்கூடிய இந்த மண்ணுல உங்களுடைய நினைச்ச காரிய வெற்றி பெறணும். ஒரே ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து நீங்க வேண்டீங்கன்னா அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம் தாங்க இந்த பொன்னர் சங்கர். ஒரு முறையாவது இந்த கோயிலை நீங்க தரிசனம் பண்ணுங்க.
சூற காத்த போல வராடா, ஏ சதுக்கு போட்டு அடிக்க.